இந்த போட்டோல இருக்கிறவரை உங்களுக்கு தெரியுமா? இவர பேர் தான் dan priyasad. இந்த dan priyasad நேற்றிரவு பத்து மணி அளவில் இனம் தெரியாத ரெண்டு துப்பாக்கிதாரர்களால சூடு வாங்கப்பட்டு சிகிச்சைக்கு கொண்டு போற சந்தர்ப்பத்தில் இறந்து போயிருக்கிறார். இந்த செய்தி வந்திருக்குது. இந்த செய்தி என்ன அப்படின்றத நாங்க பார்க்க போறோம். ரெண்டு பேர் துப்பாக்கியோட வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தரை கொலை செய்யறதுக்கு முயற்சி செய்திருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த கொலை செய்ய வந்த துப்பாக்கிதாரர்களுக்கு நடந்த கதி என்ன அப்படின்ற விஷயத்தை பார்க்க போறோம். போலீஸ்காரர்களே தில்லுமுள்ளான கள்ளத்தனமான வேலை செய்த விஷயம் பதிவாகி இருக்குது. அவர்களுடைய திருட்டு சம்பவம் என்ன அப்படின்றது தான் இன்றைய நியூஸ்ல நாங்க பார்க்க போறோம். இது உங்கள் நியூஸ், Tamil Voice News. அனைவருக்கும் வணக்கம். Tamil Voice News ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்றைய தினம் எஸ்எல்பிபி, அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருக்குதானே, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனுடைய ஒரு வேட்பாளராக இருக்கக்கூடிய dan priyasad, இந்த போட்டோல இருக்கிறவர் தான் அவர். இந்த போட்டோல இருக்கிறவர் கடந்த காலத்துல ஜாதி, மதம், இனம் அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகி பேசப்பட்ட ஒரு நபராக இருக்கிறார். அப்படியாப்பட்ட இந்த நபர் நேற்று இரவு லக்சந்த செவனன்னு சொல்லக்கூடிய வீட்டு தொகுதியில வச்சு துப்பாக்கி சூடு வாங்கியிருக்கிறார். இனம் தெரியாத ரெண்டு பேர் மோட்டார் சைக்கிள்ல வந்து இவரை சுட்டிருக்கிறாங்க. சுட்ட சந்தர்ப்பத்தில் நான்கு குண்டுகள் dan priyasad மீது பாய்ந்திருக்குது. அந்த நான்கு குண்டுகள்ல ரெண்டு குண்டு நெஞ்சில பாய்ந்திருக்குது, ரெண்டு குண்டு இந்த தோல்ல பாய்ந்திருக்குது. இந்த சம்பவத்துல இவரை சிகிச்சைக்காக வேண்டி கொண்டு போனாங்க. கொண்டு போன சந்தர்ப்பத்தில் இவர் உயிரிழந்துட்டார். இந்த நியூஸ் நேற்று பரபரப்பாக பல நியூஸ்கள்ல பேசப்பட்டுச்சு. அதற்கு பிறகு போலீஸ் திடீரென்று ஒரு ட்விஸ்ட்டை வச்சுட்டாங்க. இது தவறுதலாக வந்த நியூஸ், இவர் இன்னும் உயிரிழந்து போகல, இவர் உயிரோடு தான் இருக்கிறார் அப்படின்ற விஷயத்தை போலீசார் இது தந்திருந்தாங்க. எனவே அந்த சந்தர்ப்பத்தில் நியூஸ் ரெக்கார்ட் பண்றதுக்கு எடுத்த நாங்களே பேசாம விட்டுட்டோம். என்ன காரணம் சொன்னா, இது உடனடியாக செய்ய முடியாது, இது நம்ப முடியாத விஷயமா இருக்குது, என்னென்னு பார்த்துட்டு நியூஸை போடும் அப்படின்னு சொல்லித்தான் இப்போ நான் நியூஸை போட்டிருக்கிறேன். ஆனாலும் இவர் கொழும்பு வைத்தியசாலையில் இவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்தில் மிக பாரதூரமான நிலைமைக்கு இவர் உள்ளாகி இருக்கிறார் அப்படின்ற விஷயம் மட்டும் உண்மை. இது மட்டும் இல்லாம பல பத்திரிகைகளையும் இவரை பத்தி பேசியிருக்கிறாங்க. என்னென்றால் இவர் விசேட சிகிச்சை பிரிவில் வந்துட்டு இவர் சிகிச்சை பெற்று வாரதாகவும் இவருடைய நிலைமை பாரதூரமான நிலைமையில இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் பத்திரிகைகளை, சிங்கள பத்திரிகைகள் எல்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இவருடைய இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் மேலும் இன்னும் ஒருவர் காயமடைந்த விடயம் ஒன்றும் பதிவாகி இருக்குது. அடுத்த விஷயத்துக்குள்ள நாங்க போவோமாக இருந்தால், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி பேஸ்லைன் வீதியில ஒரு மோட்டார் வண்டி, அதாவது ஒரு கார் ஆக்சிடென்ட் நடந்திருக்குது. இந்த கார் யாருடையது அப்படின்னு பாத்தீங்களா இருந்தா, வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுடைய வாகனம். இந்த சம்பவத்துல இவர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, ஆக்சிடென்ட் பட்ட மத்தவரை அடிச்சிருக்கிறார். அந்த அடிக்கு அடியின் காரணமாக மன உளைச்சலுக்கு உள்ளாகின அவர், அதாவது லசந்த அபேவர்தன அப்படின்னு சொல்லக்கூடியவர், நேற்று கோர்ட்டுக்கு போயிருக்கிறாரு. கோர்ட்டுக்கு போயிட்டு மறுபடியும் இந்த கேஸை பத்தி விசாரிக்கிறதுக்காக வேண்டி இவர் சாட்சி சொல்லியிருக்கிறாரு. அதாவது அது மட்டும் இல்லாம மன உளைச்சலுக்கு உள்ளாகின விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பாக விசாரிக்கிறதுக்காக வேண்டி வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களை கொழும்பு நீதிமன்றத்துக்கு அழைச்சிருக்கிறாங்க. எனவே அவர் அழைச்சிருக்கிற விஷயம் வந்திருக்குது செய்தியில. இதை நான் சொல்லணுன்றதுக்காக வேண்டி சொல்லியிருக்கிறேன். எனவே இதுக்கும் சொல்லுவீங்களோ தெரியாது, அர்ஜுனா மீது உங்களுக்கு கோபம் அப்படின்னு சொல்லுவீங்களோ தெரியாது. சொன்னா சொல்லிட்டு போங்க, உங்களோட மனசு அப்படின்னா நான் என்ன செய்ய முடியும்? எது எப்படி இருந்தாலும் என்னை ஆதரிக்கக்கூடிய, என்னுடைய நியூஸை ரசிக்கக்கூடிய, என்னுடைய உண்மைகளை உணரக்கூடிய உண்மையான ஒரு டீம் ஒன்று என்னோட இருக்கிறாங்க அப்படின்றது எனக்கு சந்தோஷமான ஒரு விடயமா இருக்குது. சரி, அடுத்ததாக நாங்கள் கந்தர போலீஸுக்குள்ள போவோம். அதாவது தெவுந்தர பிரதேசத்துக்கு சம்பந்தப்பட்ட கந்தர போலீஸ். இந்த கந்தர போலீஸுக்குள்ள நாம போய் பார்த்தோமாக இருந்தா இந்த போலீஸுக்குள்ள கோர்ட் ஆர்டரோட ஒரு சில பொருட்கள் எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இப்ப யாராவது ஒரு கைது செய்யப்பட்ட ஒருத்தராக இருக்கலாம், அல்லது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தா அவருடைய பொருட்களை போலீஸ் பாரத்தில் வச்சிருப்பாங்க. அப்படித்தானே? போலீசுடைய பாதுகாப்புல அதை வச்சிருப்பாங்க, அது கோர்ட்ஸுக்கு ஒப்படைக்கிறதுக்காக வேண்டி. அப்படி வைத்திருந்த பொருட்கள்ல இருந்து ஒரு கார்டு, அதாவது ஏடிஎம் கார்டு ஒன்று இருந்திருக்குது. அந்த கார்டை ஒரு போலீஸ்காரர் என்ன செய்திருக்காரு சொன்னா கடைக்கு கொண்டு போய், இப்ப சாதாரணமா ஒரு ஏடிஎம் கார்டு இருந்துச்சுன்னு சொன்னா கடையில கொண்டு போயிட்டு அந்த கார்டை கொடுத்து இப்படி என்ன செய்யலாம், பொருட்கள் வாங்கலாம். அதுக்கு பாஸ்வேர்ட் எதுவுமே தேவையில்லை. இவர் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்துக்கு பொருளை வாங்கி இருக்கிறாரு ஒரு போலீஸ்காரர். இந்த கார்டை கொண்டு போய் பயன்படுத்தி, அதாவது கோர்ட்ஸுக்கு ஒப்படைக்க இருக்கிற கார்டை கொண்டு போய் பயன்படுத்தி, உண்மையிலேயே அந்த கார்டை செக் பண்ற சந்தர்ப்பத்தில் இந்தந்த இடத்துல பொருட்கள் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லும்போது இந்த பொருள் நான் வாங்கலன்னு சொல்லி சந்தேக நபர் சொல்ற சந்தர்ப்பத்தில் அதை செக் பண்ணினா போலீஸ்காரரே போய் வாங்கின விஷயம் சிசிடிவியில் எங்கேயோ அகப்பட்டால் எவ்வளவு ஒரு, அது மட்டும் இல்லை, இப்பவே என்ன கதியா இருக்குது, ஒரு போலீஸே திருடுது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லும்போது எவ்வளவு ஒரு விளக்கமா இருக்குது, எவ்வளவு ஒரு கேவலமா இருக்குது. அந்த மாதிரியான கேவலத்தை இப்ப போலீஸ் சம்பாதிச்சு கொண்டு வருது. ஆரம்ப காலத்துல குற்றவாளிகளை தேடுற விஷயத்தான் போலீசார் செய்து கொண்டிருந்தாங்க. ஆனா இப்போ குற்றவாளிகளாக போலீஸை தேட வேண்டிய விடயம் பொதுமக்களுக்கு வந்திருக்கின்றது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு சம்பவமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு விஷயம் பதிவாகி இருக்குது. இது எங்கன்னு சொன்னா Kadawatha police station. Kadawatha police ஸ்டேஷன்ல கூட்டுக்குள்ள, அதாவது ரிமாண்டுக்குள்ள அடைச்சி வச்சிருந்த ஒருத்தரை வெளியில விடுறதுக்காக வேண்டி ஒரு கான்ஸ்டேபிள் ஒருத்தர் அதை திறந்து விட்டு அவரை வெளியில விடுறதுக்கு முயற்சி செய்திருக்கிறாரு. இந்த சம்பவம் பிடிபட்டு அவரையும் ரிமாண்டுக்கு ரிமாண்ட் பண்றதுக்கு முடிவெடுத்திருக்கிறாங்க. எனவே போலீஸுக்கு உள்ள இருக்கிறவங்களே தவறான வேலைகளை செய்யறாங்க அப்படின்னு சொல்லும் போது இனி மற்றவங்க எம்மாத்திரம்னு கேட்கத்தான் இருக்குது. சரி, அடுத்த சிறப்பான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. என்ன தெரியுமா? கட்டான பகுதியில முப்பத்தேழு வயதுடைய அஞ்சன ஜெயவர்தனா அப்படின்னு ஒரு வியாபாரி இருக்கிறார். ஒரு பெரிய செல்வந்தர் இருக்கிறார். இந்த செல்வந்தரை கொலை செய்யறதுக்காக வேண்டி ரெண்டு பேர் ஸ்கூட்டில வந்திருக்கிறாங்க. இவங்க துப்பாக்கியோட வந்திருக்கிறாங்க. இப்போ இவரை சுடணும். எப்படி சுடணும்? சும்மா போயிடலாம் செய்ய இயலாது, இவரை வீட்டுக்குள்ள போயே போடலாம் அப்படின்னு சொல்ற ஒரு பிளான் ஒன்றை போட்டுட்டு ரெண்டு பேர் அங்க வந்திருக்கிறாங்க. எப்படி வந்திருக்காங்க தெரியுமா? இவர் வந்து வட்டிக்கு, அதாவது இப்போ ஒரு வாகனமோ இல்லை ஏதாவது ஒரு பொருளோ நமக்கு காசு தேவை அப்படின்னு சொன்னால் அந்த பொருளை கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு அந்த பொருளை அவர் பிடிச்சி வச்சுட்டு காசு தருவார். அப்போ அந்த காசுக்கு மாசம் மாசம் வட்டி வாங்குவார். இப்படி வட்டிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வியாபாரின்னு வச்சுக்கொள்ளுங்களேன். இவரை கொலை செய்யறதுக்காக வேண்டி தான் இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க. ஸ்கூட்டியை கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கு காசு வாங்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானோட போயிருக்கிறாங்க. அங்க போயிட்டு வீட்டுக்குள்ள வந்திருக்கிறாங்க அவங்க. அவருடைய வீட்டை சுத்தி ஒன்பது அடி உயரமான சுவர் கட்டி வச்சிருக்கிறாரு. அந்த சுவருக்கு போட்டிருக்கிற கேட் இருக்கு தானே, அது ரிமோட் மூலமா மூடப்படக்கூடிய கேட். இப்போ இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்து இருக்கும்போது அவர் போன் பேசி பேசி கொண்டிருக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்தில் இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. இருக்கும்போது இவங்க சொல்றாங்க என்னன்னு சொன்னா, இந்த பைக்கை வச்சுட்டு காசு வாங்கிட்டு போலாம் அப்படின்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி இவங்க பேசுறாங்க. பேசிட்டு இருக்கும்போது அவர் போன்ல பேசிட்டு இருக்கும்போது இவர் துப்பாக்கி இந்த இடுப்புல வச்சிருந்த துப்பாக்கி இல்லாம எடுத்து சுடுறதுக்கு ரெடியாகிற சந்தர்ப்பத்தில் இவருடைய இந்த இவ இவங்களுடைய பேச்சில் கொஞ்சம் ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று விளங்கி இருக்குது, சந்தேகம் ஒன்று வந்திருக்குது. அந்த சந்தேகத்தின் காரணமாக அந்த வீட்டுக்காரர் என்ன தெரியுமா செய்திருக்காரு, அந்த கேட்ல அந்த கேட்டை வந்து ரிமோட் மூலமா மூடக்கூடியதானே, ரிமோட் மூலமா மூடி விட்டார். மூடி விட்டதுக்கு பின்னால இவங்க துப்பாக்கி எடுத்திருக்கிறாங்க. எடுக்கிற சந்தர்ப்பத்தில் இவரும் அவரோட போயிட்டு கட்டி பிடிச்சி அவரை பிடிச்சி இழுக்கிற சந்தர்ப்பத்தில் துப்பாக்கி செயலிழந்து போயிட்டு, செயலிழந்து போனது துப்பாக்கி சுடுபடலை. இந்த காரணத்தினால இவங்க என்ன செய்யிருக்காங்கன்னு சொன்னா, வெளியால ஓடிக்கொண்டு ஒருத்தர் இன்னொரு கேட்டாலே இன்னொரு வேலியாலையும் மற்றவர் இன்னொரு வேலி பக்கத்தாலையும் ஓடி இருக்காரு. ஒருத்தர் தப்பிச்சிட்டாரு, மற்றவர் என்ன செஞ்சிருக்காரு, அந்த ஒன்பது அடி சுவர் தானே, அந்த சுவர்ல இருந்து கீழே குதிக்கும் போது அவருடைய காலில் உள்ள எலும்பு முறிந்து அவடத்தே விழுந்துட்டாரு. விழுற சந்தர்ப்பத்தில் இந்த இந்த விஷயத்துல இவர் என்ன செஞ்சிருக்காரு சொன்னா, துப்பாக்கி எடுத்து தனக்கு தானே சுடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. அப்படி சுடுறதுக்கு ரெடியாகிற சந்தர்ப்பத்தில் அந்த துப்பாக்கி வேலை செய்யாம விட்டுட்டுது. அந்த வேலை வந்துட்டு பலன பயனளிக்க இல்லாம போயிட்டுது. இந்த சந்தர்ப்பத்தில் போலீசாருக்கு தெரிவிச்சு போலீசார் அவரை கொண்டு போயிட்டு போலீஸ் காவல்ல வைத்தியசாலையில வச்சிருக்கிறாங்க. இவர்கிட்ட இருந்து கிடைச்ச விஷயம் என்னன்னு பாத்தீங்களா இருந்தா, ஒரு ரிவால்வரும் அஞ்சு தோட்டாக்களும் கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாம நைன் எம்எம் புல்லட் வகையை சேர்ந்த ஒரு துப்பாக்கி இருக்குது. அந்த துப்பாக்கிக்குரிய ஒன்பது தோட்டாக்களும் மெகசினும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இப்போ இவங்க என்ன பிளானோட வந்தாங்க? இவரை மட்டும்தான் சுட வந்தாங்களா, இல்ல வேற இன்னும் இன்னும் பிளான்கள்ல வந்தாங்களா, இவங்க கூலிக்காரர்களா, இவங்க பாதாள உலக கோஷ்டியில உள்ளவங்களா அப்படின்ற விஷயங்கள் தெரியாது. எது எவ்வாறாக இருந்தாலும் கால் முறிந்தவர் அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய ஒரு இளைஞன் அப்படின்ற விஷயம் மட்டும் சொல்லப்படுது. எனவே நாட்டில் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்குது. இதெல்லாம் எதுக்காக நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. மக்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது எதற்காக நடக்குது? காசுக்காக வேண்டி நடக்குதா, அல்லது நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனையா? இதற்குரிய தீர்வாக பொருளாதாரத்தில் விலை குறையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னு சொன்னா மக்களுக்கு காசு கிடைக்க நினைக்கிறீங்களா? இல்ல வளமையா இது நடந்து கொண்டு தான் இருக்குது, இது எப்பவுமே நடக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? உங்களுடைய கருத்துக்களை நீங்க கட்டாயமா சொல்லுங்க. நேற்றைய தினமும் முந்தின நாளும் நீங்க வீடியோ போடல, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கமெண்ட்ல கூட நான் பார்த்திருந்தேன். அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, எங்களோட வீட்டில் உள்ள ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்குது. எனவே அந்த காரணத்தினால என்னால் வீடியோ போட முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்துச்சு. அதனால் நான் வீடியோ போடலை. எனவே மக்களை இனிமேல் எதிர்பார்த்து கொண்டிருங்கள். நிச்சயமாக தொடர்ந்தும் செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் நியூஸ், Tamil Voice News.